இன்னும் அம்மி பழகலப்பா, இன்னும் கொஞ்சம் பழகணும் அம்மி.
ஓ, இன்னும் எனிமியாவே இருக்குது, இன்னும் ஃப்ரெண்ட் ஆகல.
ஆமா ஆமா,
சூப்பரா இருக்கு லலிதா மசாலா.
ம் நல்லா இருக்கும்பா. இந்த இந்த மீனுக்கு இந்த மாதிரி தான். இது வரைக்கும் நம்ம வீட்டுல பண்ணதே இல்லை, இதுதான் first time. Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சமையல் பாத்தீங்கன்னா welcome to Srivani சமையல். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி சமையலுங்க. அதோ பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணி என்ன செய்ய போறான்னு பாத்தீங்கன்னா நான்வெஜ் தான் செய்ய போறாங்க. நான்வெஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா வாழை மீனுங்க. வாழை மீன் தான் வந்து இன்னைக்கு வந்து தித்திப்பு செய்ய போறாங்க. வாழை மீன் தித்திப்பு நிறைய பேருக்கு
என்ன லலிதா வாழை மீன் தித்திப்பு?
அது வந்து நான் மோஸ்ட்லி வந்து மீன் குழம்புனா புளி ஊத்துவாங்கப்பா. இதுல வந்து புளி ஊத்தக்கூடாது.
ஓகே
தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் இந்த சோம்பு, கசகசா, கொஞ்சோண்டு சீரகம், இதெல்லாம் ஒன்னா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு நான் சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
நிறைய பேருக்கு வந்து சின்ன வெங்காயம் கிடைக்காது, பெரிய வெங்காயம் தான் கிடைக்கும். பெரிய வெங்காயம் வச்சு செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இது கூட வச்சு செ இது செஞ்சா வந்து கூடுதலா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமா இருக்கும்.
ஓகே.
நிறைய பேருக்கு இந்த சமையல் தெரிஞ்சாலும் மறக்காம ஸ்ரீவாணி சமையல் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
சில பேருக்கு தெரியும், சில பேர் ஆ
அதுக்கப்புறம் தெரியாதவங்க ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்பதான் வந்து ஸ்ரீவாணி என்னென்ன போடுறான்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே. ஆ ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா நானா?
ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்லு சொல்லு.
ஓகே, ஆ ஸ்டார்ட்.
ஆ
சமையல் செய்யணும் தானே வந்த, உன் சமையல் தானே இது. ஆஹ் சமையல் பண்ணாத நீ மட்டும் இல்லைன்னு இருக்க, உனக்கு நாங்க செய்யணுமா? நீ வச்ச ஆளா நானு? நீ வாய மூடு. என்னது என்னது இங்க எதனா
ஐயோ கோபம் பண்ண போறான்.
அடுப்பு பத்த வைக்கணுமா? அப்ப இப்படி வந்து நில்லுவா. பத்த வைக்கணுமா? எது எது வைக்கணும்?
அது வைக்கணுமா?
கரண்டி இன்னும் அரிசி போட்டாதான் கரண்டி வைக்கணும். நம்ம அடுப்பு பத்த வச்சிடலாம் ஃபர்ஸ்ட். நீ செய்ய மாட்டியா? நீ சொன்னா நான் செய்யணுமா? அப்ப முத்த கொடு அம்மாக்கு. நானு வா.
ஆயாக்கு முத்தா thanks.
ஐயோ
உனக்கு முத்தா,
அண்ணா, இவங்களுக்கு அத்தைங்களுக்கு மாமாங்களுக்கு கூட அடுப்பு பற்ற வச்சாச்சா?
அவங்களுக்கு முத்தா, அவங்களுக்கு முத்தா. அடி
அது வந்து ஈ தொத்துறாங்க, ஈ தொத்துறா.
ஈ தோத்துறாங்க அந்த அம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி சமையல்ல பாத்தீங்கன்னா வாழை மீன் வந்து தித்திப்புக்கு வந்து தேங்காய். இங்க பாருங்க, நான் வந்து தோலெல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது கூட வந்து கசகசா, அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், இதெல்லாமே போட்டுறேன்.
ஏன்பா அரைக்கணுமா?
ஆமாப்பா, இதெல்லாம் அரைக்கணும். அரைச்சா
எப்படி அம்மியில் அரைக்க போறியா?
இருப்பா, அவ சொல்றாப்பா அவ. ஆ சொல்லு.
ஸ்ரீவாணி சமையல்
என்னது நானா என்ன பண்ண இப்போ?
இன்னும் அம்மி பழகலப்பா, இன்னும் கொஞ்சம் பழகணும் அம்மி.
ஓ, இன்னும் எனிமியாவே இருக்குது, இன்னும் ஃப்ரெண்ட் ஆகல.
ஆமா ஆமா, இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இது ஒண்ணு வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம் நம்ம.
ஓ ஓகே ஓகே.
மூடி வேணும், அதுக்குதான்.
ஐயோ என்ன என்ன என்ன
வெறும் பத்துமா? எத்தனை வரட்டுமா?
பத்தும் பத்தும், இல்ல இல்ல போதும், பத்தும் போதும்.
என்ன பண்ற நானா?
நானு இடுப்புல அந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு வருவோம் நானா, அந்த குண்டானுங்கெல்லாம் அந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு வராங்க.
ஆ இங்க பாருங்க.
ஆ எடுத்துட்டு வந்து இங்க உக்காந்துக்கோ, இங்க உக்காந்துக்கோ, ஸ்டேன் இங்க உக்காந்துக்கோ.
ஏ அடுப்பு நல்லா புடிச்சிக்கிச்சு பா லலிதா,
ஆ மூங்கில் கட்டல்ல, அதனால நல்லா.
சூப்பரா எரியுது. நானா யோகா எப்படி பண்ணுவ?
ஒரு டைம் தான் ஒரு டைம் தான் சொல்லி கொடுத்தோம்.
ஆ ஒன்னே பண்ண நானா வேற மாதிரி பண்ணு, வேற மாதிரி பண்ணு, யோகா வேற மாதிரி பண்ணு.
நான் அப் டவுன் எக்ஸசைஸ்
ஓய்யோ ஆ நானா கை மேலே தூக்கு, கை ஆ கை மேலே தூக்கு, கை மேலே தூக்கு, அப் டவுன், கே விட்டுரு, கே விட்டுரு, கே விட்டுரு. ஆ அப். சரி ஹப்பு, கை மேலே தூக்குங்க, ஹப் டவுன், ஹப் டவுன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறாங்க எல்லாமே.
என்னன்னா ஆ அதோ நான் அம்மா சாப்பாடு வச்சிடறேன், குழம்பு நீ தான் செய்யணும். ஆ நான் தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிடுறேன்.
அதே காலை பாருங்களேன் ஸ்டைலு. ஏய் அந்த கால் லதா அந்த அப்படியே பாவாடை தூக்கு, அவ கால் ஸ்டைலை பாரு, அப்படியே பாருங்களேன். அது பாருங்க பாருங்க ஸ்டைலை பாருங்க. அடுப்பு மேல.
ஏய்
டேய் ஐயோ நானா அப்பா நானா பாருங்க, ஸ்ரீவாணி ஃப்ரெண்டு உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறா.
டேய்
அதனால வந்து ஸ்ரீவாணி வரப்போறா. வந்துரு வந்துரு தங்கம் வந்துரு. யார் நானா இவங்களுக்கு அறிமுகப்படுத்து உன் ஃப்ரெண்டை. ஆ இதான் உன் ஃப்ரெண்டுன்னு காட்டு. அது தூக்கி காட்டு, தூக்கி காட்டு பாப்பா, தூக்கி காட்டு பாப்பா, தூக்கி காட்டு, இப்படி திருப்பி காட்டா. இங்கே பாருங்க, அதுதான் ஸ்ரீவாணியோட ஃப்ரெண்டான். பாருங்க, நல்லா பார்த்துக்குங்க.
ஆ விடு, அம்மா போட்டு வரேன், விடு எல்லாத்தையும் அம்மா போட்டு வரேன். நீங்க போட்டீங்களா? இதெல்லாம் அம்மா ஊத்திடுறேன். இரு, சூடு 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 வரும்.
ஆ கொட்டல, வெரி குட். எங்கே எடுத்துன்னு போறீங்க? அம்மாவா? மீனா லலிதா
ம்
கலக்கா அப்படியே உச்சி உச்சி சாப்பிட்டுனுக்கிறியாடியா? ஆ
ஓய்
நல்லதுப்பா கடலக்காய் சாப்பிட்டா.
கரெக்டு தான்ப்பா. குழந்தைக்கு பால் நல்லா வருங்க கலக்காய் சாப்பிட்டா.
ம்
அதுவும் பச்சை கலக்காய் சாப்பிட்டா இன்னும் பால் நல்லா வரும். தாத்தா
சீவானி எடுத்து வந்து எடுத்து வந்து குத்துனுங்கிறான் எனக்கு. சாப்பாடு வடிக்கிறப்பதான் அனல் ரொம்ப அதிகமா வருது.
அது என்ன லலிதா
இதுலதான் குழம்பே செய்ய போறேன்.
பாருடா, ரொம்ப பெருசாகுது குண்டா.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
நானா மசாலா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு நானா.
ஆ ஓகேப்பா, சூப்பரு.
நான் தாக்கு அவதான் செய்வாளாம்.
ம்.
நீ தான் செய், எண்ணெய் சட்டி காயிட்டோம். நீ தான் செய், சட்டி காயிட்டோம். அப்பா கரெக்டா வீடியோ எடுக்க சொல்லு.
நானா ஆ எடுக்கிறேன் நானா, வீடியோ கரெக்டாக எடுக்கிறேன் நானா.
எப்படி திட்டுவ? டேய்
டேன்னு தான்
டேய்
டேய்
சொன்னான்.
ஆமாம்மா, டேன்ட்டாமா.
ஆ கேட்டுச்சு எனக்கு.
ஒத ஒத ம் ஒத ஒத அவங்க ஆயாக்கும் உதயம்.
உத
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து சட்டி நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இதுல ஸ்ரீவாணி பாப்பா எண்ணெய் ஊத்த போறாங்க. இப்படி பிடிக்கணும் நானா? ஆ சொல்லுங்க, அங்க சொல்லுங்க.
என்னன்னு சொல்லு. என்ன என்ன?
ஆ என்ன ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஆ ஊத்து.
குழம்பு தாளிக்கிற எண்ணெய். ஏய் டேய் போடா.
டேய் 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 போடா.
எண்ணெய் ஊத்திட்டாங்க, நல்லா காயிட்டோம். கண்ணு எரியல.
மாமா அது போசுல போயிடுச்சு பழகுதுமா குழந்தைக்கு, மூக்குல போயிடுச்சு பழகுதுமா குழந்தைக்கு.
மூக்குல போயிடுச்சா?
நீங்க நின்னுக்கோ சாமி.
வாயில போனடி. ரொம்ப அமுக்கலங்க, ரொம்ப திட்டுறா, ரொம்ப அராஜகம் பண்றா வீட்டுல.
ஏய் எல்லாருமே அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணுறாங்க ஸ்ரீயானிக்கு.
அப்படியா ஸ்ரீவாணிக்கு எல்லாரும் அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேவா? எப்படி கேக் வெட்டுவாங்க?
Thank you
Thank you சொல்லு, எல்லாருக்கும் thank you சொல்லு.
Thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க, thank you.
thank you
இந்த கை இந்த கை இந்த கை thank you.
டேய் thank you.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு வச்சாச்சு. இப்போ ஸ்ரீவாணி பாப்பா வந்து பாத்தீங்கன்னா வாழை மீன் தித்திப்பு செய்ய போறாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மசாலாலாம் அரைச்சாச்சு, மீனும் வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம் இதுல. அங்க சொல்லு நானா. ஆ அது நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பச்சை மிளகா, இது கூடவே வந்து கட் பண்ணி வச்ச சாம்பார் வெங்காயம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னா சேர்த்துக்க தேவையில்ல, உங்களுக்கு தேவைன்னா நீங்க சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
ஏய் உனக்கு எப்படி அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அது சொல்லு.
நல்லா இருக்கும்பா, நானும் போடுவேன். பட் இஞ்சி பூண்டு இன்னும் எடுத்து வைக்கல, எடுத்துட்டு வரணும் அது.
ஆ ஓ ஓகே ஓகே. சப்போஸ் இஞ்சி பூண்டு இல்லைன்னா நீங்க போடவும் தேவையில்ல, அவசியம் இல்லை.
ம் ஏன்னா வந்து ஸ்டார்டிங்ல நான் இஞ்சி பூண்டு காட்டல அரைச்சிது, அதனால சொல்றேன்.
ஓ ஓகே சரி. ஆ இஞ்சி பூண்டு ஆ போட்டுரு போட்டுரு ஆ போட்டுரு.
ஆ போட்டுரு போட்டுரு. ஆ ஆ போட்டாங்க.
ஹே ஸ்ரீவாணி போட்டா.
ஆ கலக்கணும். இந்தா இந்த
அம்மா கொடுத்து. ஐயோ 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 ஐயோ
ஐயோ நானா எங்க ஆ காட்டு.
இந்தாங்க.
ஐயோ வாய் ஃபுல்லா கலக்க.
தக்காளி செய்தாதான்பா நல்லா இருக்குது, டேஸ்டா இருக்குது சமையல்.
என்ன போடுறீங்க?
கையில
தக்காளி சொல்லு
நல்லா வதங்கிடுச்சுப்பா. இப்போ வந்து தக்காளி போடுறான்.
ஆ போட்டுருங்க போட்டுருங்க, தக்காளி போட்டுருங்க. ஆ போடுங்க, தக்காளி போடுங்க.
ம் ம் இருங்க இருங்க, வா கீழே கீழே அங்க சொல்லுங்க, தக்காளி போடுறேனுங்க.
சொல்லு சொல்லு தக்காளி சொல்லு.
தக் தக்காளி.
ம் போட்டுடலாமா? ம் போடுங்க.
டக்கும். இது கூட உப்பு போடுங்க. இந்தாங்க உப்பு போட்டுருங்க. அதோ தரேன், உங்கிட்டு தான் தரேன். மஞ்சத்தூள் போடுங்க. அப்படியே போட்டுடணும், அப்படியே போட்டுடணும். ம் எல்லாம் போட்டாச்சுங்க. இதை நல்லா வந்து கொல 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 கொலன்னு நல்லா வெந்த உடனே நம்ம மசாலா ஊற்றிக்கலாம். நானா நல்லா தபர் நானா நல்லா கொல கொலன்னு ஆயிடுச்சு. இது கூட வந்து நான் வெறும் தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நிறைய போடக்கூடாது, நான் நான் கொஞ்சோண்டு தான் போடணும். ஆ சரி போடு. ஆ போதும் போதும். வேணும்னா போட்டுக்கலாம். ம் சரி வேணும்னா போட்டுக்கலாம். ம் ஆ அவ்வளோதான்பா.
அவ்வளோதானா?
இரு கொஞ்சம் இதோ இந்த மசாலா ஊற்றணும், அரைச்சி வச்சிருக்க மசாலா ஊற்றணும்.
இப்போ வேற?
இங்கே அடுப்போ எரியணும்ல.
ஆ ஆமாம் ஆமாம், அடுப்பு கொஞ்சம் இதாக எரிஞ்சிட்ருக்கு.
இருந்தாலும் வந்து அந்த சட்டி அனலுக்கே வெந்துட்டு இருக்கு.
நானா நிமிரு நானா.
இது வந்து ஒரு ஒரு சிலர் வந்து இந்த வெறும் மிளகாத்தூள் போட மாட்டாங்கண்ணா. இந்த வெறும் மிளகாத்தூள் போட்டாதான் குழம்பு டேஸ்ட் கொடுக்கும்.
Okay okay.
இப்போ வந்து நம்ம மசாலா ஊத்திக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா.
ஆ சொல்லு நானா. நானா
ம் ஆ நீ அங்க சொல்லு, அரைச்சி வச்ச மசாலா ஊத்திக்கலாம்.
சொல்லு, மசாலா ஊற்றிக்கலாம்.
அங்க சொல்லணும், அங்க சொல்லணும்.
மசாலா போட்டுக்கலாமா? ஆ மசாலா போட்டுக்கலாம், போடுங்க. சூப்பராக இருக்குல்லதா மசாலா.
ம் நல்லா இருக்கும்பா. இந்த இந்த மீனுக்கு இந்த மாதிரி தான். சரி நானா இப்போ வந்து இந்த தித்திப்புல வந்து நம்ம வந்து வாழை மீன் போட்டுக்கலாம். வாழை மீன் தித்திப்பு இது பேரு.
வாழை மீன் தித்திப்பு.
ஆமா ஆல்ரெடி கழுவி அலசி வச்சதுதான், இருந்தாலும் நான் ஒரு வாட்டி கழுவிக்கிறேன்.
ஓகே,
இப்போ இது பாப்பா கையில கொடுக்கக்கூடாதுல்ல, கவுச்சி ஸ்மெல் வரும்ல, அதனால நானே போட்டுக்கிறேன்.
அதனால நீயே போட்டுரு. அவகிட்ட சொல்லிட்டு போடு.
நானா போட்டுடலாமா? நானா என்ன போடலாம்?
இதுதான் லாஸ்டா லலிதா?
இதுதான் லாஸ்ட்டுப்பா.
இல்லைப்பா, இதுக்கு மேலே எதனா போடணுமா? மீன் மா அவ்வளோதானா?
இல்லை எதுவுமே இல்லை, அவ்வளோதான்.
திக்கா இருந்தது இல்லைனா அவ்வளோ சீக்கிரம் தண்ணியாயிடுச்சு.
ஆமா. தண்ணி ஆயிடுமா?
ஆமா, அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா போதும். இது அடியெல்லாம் பிடிக்காது. பத்து நிமிஷம் இந்த மசாலாலே அந்த மீன் வெந்துருச்சுன்னா சூப்பராயிடும்.
ஓகே.
வாழை மீன் தித்திப்புங்க இது. ம உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சதுன்னா ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. தெரியாதவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த மீன் வந்து வறுத்து தான் சாப்பிடணும், குழம்பு வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு யாருன்னா நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. இதுல புளிலாம் ஊற்றக்கூடாது, சூப்பரா இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அதோட பார்த்தீங்கன்னா இடியாப்பத்துக்கு சூப்பரா இருக்கும் இது. இடியாப்பம் யாருக்கு பிடிக்குதோ அவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது நான் பரோட்டாக்கெல்லாம் நான் சாப்பிட்டது இல்லைப்பா.
பரோட்டா கூட நல்லா இருக்கும்ல?
இது வந்து நம்ம சென்னையில வந்து எக்ஸலண்ட் ஹோட்டல் ஒன்று இருக்கும், அங்கதான் இது மோஸ்ட்லி நிறைய விற்பாங்க, சூப்பராகவும் இருக்கும்.
ஓகே. Okay, okay.
இதுக்கு வந்து சைடிஷ் என்ன பண்ண போறேன்னு நீங்க பாருங்க. ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடும் வெடிச்சாச்சு, நம்ம வாழை மீன் தித்திப்பும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா முட்டை பொடி மாசு தான் போட போறேன் நான்.
ஓ! முட்டை பொடி மாசு.
ஆமா, குழம்பு எப்படி கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க சட்டியில. இறக்கி வச்சு கூட கொதிக்குது. அதான் மண் சட்டி, அதான் மண் சட்டி ரகசியம்.
நானா தொல போ, தொல போ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழை மீன் தித்திப்பும் செஞ்சாச்சு, சாப்பாடும் வச்சாச்சு. அதுக்கு கூட சைடிஷ் பார்த்தீங்கன்னா முட்டை பொடி மாசு சூப்பரா இருக்குங்க. இப்போ வந்து ஸ்ரீவாணி முட்டை பொடி மாசு தான் செய்ய போறாங்க. அதுக்கு வந்து ஒரே ஒரு முட்டை தான் எடுத்திருக்காங்க. எண்ணெய் ஊற்றி, ஏன்னா பாப்பாக்கு புகை வருது இல்ல, அதனால நானே ஊத்திடுறேன். ம்
ஐயய்யோ!
தித்தி தித்தி
நானா என்ன சொல்ற? தீத்தி தீத்தி.
தித்திப்பு செஞ்சாலாம், வாழை மீன் தித்திப்பு செஞ்சாலாம்.
தித்திப்பு செஞ்சியா நானா? லலிதா வெங்காயம் எதுவும் போடலையா லலிதா?
இல்லப்பா, வெங்காயம் எல்லாம் எதுவும் போடலப்பா, வெறும் முட்டை பொடி மாசு.
இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனா இதை விட இந்த தவால வந்து இந்த ஒரு முட்டையை உடைச்சி ஊத்திக்கிட்டு, அது பக்கம் நான் லைட்டா அந்த சைட்ல வந்து மிளகாத்தூள் தூவிட்டு, திரும்பி இன்னும் கொஞ்சம் லைட்டா அந்த உப்பு லைட்டா தூவிட்டு, இந்த பக்கம் ஒரு பெரட்டு, அந்த பக்கம் ஒரு பெரட்டு, அந்த ஆம்லெட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஆம்லெட் பிடிக்கும்னு சொல்லுங்க. அப்புறம் வந்து பொடி மாஸ் வந்து வெங்காயம் போட்டு முட்டை போட்டு அது சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது எப்படின்னா வந்து வெங்காயம் வந்து தாளிச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டை ஊற்றி உடைச்சி அது பொடி மாஸ் பண்ணாதான் எனக்கு பிடிக்கும். அந்த பச்சை வெங்காயத்தை போட்டு அப்படி பண்ண பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
பச்சை வெங்காயம் பிடிக்காது.
உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும்னு சொல்லுங்க.
மிளகாத்தூள்ப்பா.
ம், போடுப்பா. லலிதா, சீக்கிரம் உனக்கு சினிமால வாய்ப்பு கிடைக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க லலிதா.
ஆ
நீ நல்லா நடிக்கிறியா, ஆனா உன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கே.
எனக்கு அதெல்லாம் தேவையில்லப்பா, உங்க கூட சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு எல்லாரும் வேண்டிக்கினாலே எனக்கு போதும்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி சமையல் முடிஞ்சது. சாப்பாடும் வச்சுட்டாங்க, முட்டை பொடி மாசம் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் வாழை மீன் தித்திப்பும் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் நம்ம வீட்டுல பண்ணதே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். மாமா அப்பா அம்மா யாரும் சாப்பிட்டதில்ல. ஆனா நான் சாப்பிட்டுருக்கேன். இப்ப ஸ்ரீவாணி சாப்பிட போறாங்க. தலை போட்டு ஸ்ரீவாணி அம்மாக்கு சமையல்.
போடு போடு லலிதா, முட்டை போடு லலிதா ஸ்ரீவாணிக்கு.
குழம்பு இங்க ஊத்துவா இதுல ஊத்துவாப்பா?
ஊத்து. ஒரு மீன் போட்டு அப்படியே குழம்பு
ஆனக்கு
நானக்கு
இங்கே வச்சிட்டா?
ம் போய்
ஆ நீ சாப்பிட தேவையில்ல, நீ சாப்பாடு ஒண்டி சாப்பிடு, அது நானும் ஆயாவை நான் எடுத்துக்கிறோம்.
எடுத்து அதில் போடுறா லலிதா. நீ கூட பண்ண மாட்ட லலிதா. அவன் பாரு லலிதா, முட்டை எடுத்து வெள்ளை சாப்பாடில் போடுற லலிதா.
ஆ சாப்பிடு நானா. நானா எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லு.
ஆ சாப்பிடு நானா, சாப்பிடு நானா. உனக்கு தான் நானா செஞ்சிருக்குது, நீயே செஞ்சது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு நானா.
ரெண்டு கையில ஒரு கை தான் சாப்பிடணும், ஒரு கை தான் சாப்பிடணும் அம்மா. ஒரு கை இப்படி மேல வச்சுக்கணும். ம் ஆ ஒரு கை தான்.
ஆ சாப்பிட்டு சாப்பிடு. விட்டு பரவாயில்ல, குழந்தை அப்படிதான் இருக்கும். ஆ எடுத்து சாப்பிடு நானா, எடுத்து சாப்பிடு. ஆ சூப்பர், நல்லா இருக்கா? ஆ ஓகே நானா. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி லைக்கு, ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டு சொல்லுங்க. ஆ ஓகே.
நீ சொல்லிடு நானா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நானா நீ சொல்லு நானா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லைக். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இருக்கலாம்,
சரி, நீ அப்படியே லலிதா மீன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு. அப்படியே பேசுங்க.
பயமா இருக்குது.
பயமாக்குது.
ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு பாரு.
அவ சாப்பிட்டா இது பண்ணுவா.
ஒன்றாவது ஒன்றாவது அப்படியே மீனும் அப்படியே தொக்கும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாரு.
இருமா.
ஆ நடி நல்லா இருக்கா? மீன் மீன் சாப்பிடு.
சூப்பரா இருக்கு நானா.
ஐயோ, இதுவும் இதுலேயும் அது அந்த மாதிரி தான் இருக்குமா முள்?
ஆமா, இந்த முள்ளை எடுத்துட்டா அப்படியே சாப்பிடலாம்.
ம் Okay super. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
பாய்.
அண்ணா பாய்.